அது சட்டப்பிரகாரம் நடவடிக்கை எடுக்கட்டும். நான் காலையிலேயே கேட்டாங்க, யாரா இருந்தா சார் தவறு செஞ்சா தவறு தான், நடவடிக்கை எடுக்கட்டும்.
காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த ஆனா வழக்குனா மூணு கேஸ்
அங்க நான் போலீஸ் அதிகாரி இல்ல சார், நான் எப்படி புலன் விசாரணையில போய் இறங்க முடியும்?
சோ அடிச்சது
காவல் அட என்னங்க நீங்க ஒரு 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 நிமிஷம், நீங்க என்ன இரிட்டேட் பண்ணாலும் நீங்க இரு ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்,
உங்களை இரிட்டேட் பண்ண சார், கேள்விக்கு உண்டான பதில். நீங்க ஏன்
எனக்கு யாருன்னே தெரியல சார்.
பாத்தீங்களா அந்த வீடியோ காட்சி பாத்தீங்களா?
சார் ஒரு ஒரு நிமிஷம் ஒரு ஒரு நிமிஷம், ஸ்டேஷன் ஆபீசர் இல்ல நானு, காவல்துறை நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்றமே.
அவன் என்ன கேட்டாங்க நீங்க?
கோவை மேட்டுப்பாளையத்துல கவுன்சிலர் வந்து அதை குப்பை அகற்றலன்னு சொல்லிட்டு கவுன்சிலரோட கணவன் மனைவி சேர்ந்து, காங்கிரஸ் கவுன்சிலரோட கணவன் மனைவி சேர்ந்து அடிச்சிருக்காங்க.
கௌதம்ங்கிறவ அடிச்சிருக்காங்க
அது சட்டப்பிரகாரம் நடவடிக்கை எடுக்கட்டும். நான் காலையிலேயே கேட்டாங்க, யாரா இருந்தா சார் தவறு செஞ்சா தவறு தான், நடவடிக்கை எடுக்கட்டும்.
காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த. ஆனா வழக்கு பதிவு கௌதம் மேல போட்டிருக்காங்க.
இல்லைங்க, நான் என்ன காலையில கூட கோயம்புத்தூர்ல இருந்து பேசினாங்க.
மூன்று பிரிவின் கீழ் வழக்கு பதிவு கௌதம் மேல
இருங்க சார், காலையில இருந்து கோயம்புத்தூர்ல இருந்து பேசினாங்க. காவல்துறைக்கு என்ற கடமை இருக்கு, யார் தவறு செஞ்சாலும் நடவடிக்கை எடுங்க, உண்மையான குற்றவாளியை நீங்க வழக்கு போடுங்கன்னு சொல்லியிருக்கோம்.
கவுன்சிலருடைய கணவர் மேல வழக்கு பதியலாமா வேண்டாமா
அதான் சார் விசாரணை, புலன் விசாரணையில அவங்க தான் தவறு செஞ்சாங்கன்னு சொன்னா அவங்க மேல புலன் விசாரணை செய்ய வேண்டியதானே.
சார்? புலன் புலன் விசாரணை கேக்குறீங்க. அந்த கௌதம்ங்கிறவுடைய அந்த சிறுவருடைய கழுத்துல அடிக்கிற வீடியோ காட்சி இருக்கு.
ஏங்க நான்
ஆனா நீங்க கூட்டணியில் இருக்கக்கூடிய திமுக கட்சியுடைய அரசுல மூன்று பிரிவின் கீழ் அந்த பையன் மேல வழக்கு போட்டிருக்கீங்க
காலையில இதை கேட்டாங்க சார், நீங்க கேட்ட கேள்விக்கு மேல நிறைய கேள்வி கேட்டாங்க. காங்கிரஸ் உடைய நிலைப்பாடுன்னா யாரா இருந்தாலும் தவறு செய்தால் புலன் விசாரணைகள் தெரிய வந்தால் நடவடிக்கை எடுங்க, அவர் மேல வழக்கு பதிவு செய்யுங்க, சிறைக்கு அனுப்புங்க, நீதிமன்றம் தண்டனை வாங்கித்தாங்க. நாங்க என்ன குற்றவாளிகளை காப்பாத்துறோம்னா சொல்லிட்டு இருக்கோம்? அப்படிலாம் கிடையாது. நடவடிக்கை எடுக்க சொல்லியிருக்கோம் சார். நீங்களும் சொல்லுங்க, ஓங்கி இங்க பேசுறத இன்னும் சவுண்டா பேசுங்க, வெளியில போய் நடவடிக்கை எடுங்கன்னு.
சார். நீங்க நடவடிக்கை எடுன்னு சொல்றீங்க, ஆனா அந்த பையன் மேல மூணு செக்ஷன்ல போட்டிருக்காங்களா சார்?
ஆ சரி, அதுக்கு மேல உயர் நீதிமன்றம் இருக்கு, உச்ச நீதிமன்றம் இருக்கு, நீதிமன்றம்லாம் வேடிக்கை பார்க்குமா? தானாவா முன் வந்து எடுக்கிறாங்களோ? ஒரு பத்திரிகையை படிச்சுட்டு வந்து இந்த வழக்கை தாமாக முன் வந்து எடுக்கிறோம் நீதிமன்றம்லாம் சொல்லுது இல்ல, அது மாதிரி எடுக்கட்டும்.
அதான் சார், அந்த பையன் மேல அவன் என்ன தப்பு பண்ணா மூணு கேஸ்
அங்க நான் போலீஸ் அதிகாரி இல்ல சார், நான் எப்படி புலன் விசாரணையில போய் இறங்க முடியும்?
சோ அடிச்சது
காவல் அட என்னங்க நீங்க காவல்துறை
சார், பிரஸ் மீட் அவர் கூட போயிட்டு இருக்கு. பிரஸ் மீட் அவர் கூட போயிட்டு இருக்கு.
இரு
நீங்க ஏன் வரீங்க? நீங்க வராதீங்க.
இல்ல இல்ல இரு ஒரு ஒரு நிமிஷம் இங்க பாருங்க, ஒரு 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 நிமிஷம்.
பிரஸ் மீட் தானே இது. போயிட்டு
நீங்க என்ன இரிட்டேட் பண்ணாலும் நீங்க இரு ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் சார், என்ன பேச விட மாட்டீங்களே.
உங்களை இரிட்டேட் பண்ண சார், கேள்விக்கு உண்டான பதில். நீங்க யாரும் இரிட்டேட் ஆகிட்டு இருக்கிறீங்க? எனக்கு புரியல.
நான் பேசணும்ல, நீங்க இவ்வளவு கேள்வி கேட்டீங்களே, ஒரு ஒரே நிமிஷம் ஒரே ஒரே நிமிஷம், இவ்வளவு கேள்வி கேட்டீங்களே, நானும் எனக்கு உரிமை இருக்குல்ல பேசுறதுக்கு, நான் தானே கூப்பிட்டுருக்கேன் உங்களை, என்ன ஏன் பேச விட மாட்டேன்றீங்க?
என்னோட கேள்வி அந்த கௌதம் என்ன தப்பு பண்ணாரு, அந்த கௌதம் என்ன தப்பு பண்ணாருன்னு என்னோட கேள்வி. சொல்லுங்க சொல்லுங்க. நீங்க சார், நான் தடுக்கல, நான் பேச தடுக்கலையே உங்களை.
இல்லையே, பேச விடலையே. நீங்க எங்கெங்கயோ பேசிட்டு இருக்கீங்களே, என்கிட்ட பேச.
அவங்க தான் உள்ள உங்க கட்சிக்காரர் தான் உள்ள வர, நான் வரலையே சார்.
சார், பிரஸ் மீட் நடத்துறது நானு, நீங்க என் நேரம் என்கிட்ட பேசுங்க.
உங்க கட்சிக்காரர் தான் உள்ள வந்தார், நான் வரல.
இருங்க, இங்க பாருங்க, நான் ஒரு ஒரே நிமிஷம்.
ஆன்சர் கரெக்டா ஆன்சர்.
நாங்க பத்திரிகையாளர்லாம் ரொம்ப கண்ணியமா நடத்துறோம். காங்கிரஸ்காரர்கள் பாஜக மாதிரிலாம் கிடையாது. நீங்க என்ன கேள்வி வேணாலும் கேளுங்க, பதில் சொல்றேன், பிரச்சனையே இல்லை. நான் என்ன சொன்னேன்? காலையிலேயே கோயம்புத்தூர் பத்திரிகையாளர்கள் கேட்டாங்க. நான் என்ன சொன்னேன்னா, யார் தப்பு செஞ்சிருந்தாலும் காவல்துறை புலன் புலன் விசாரணையில குற்றவாளி என்று நிரூபிக்கப்பட்டால், கண்டறிந்தால் வழக்கு பதிவு செஞ்சு சிறையில் அடைங்க, நீதிமன்றம் தண்டனை வாங்கி தரங்கன்னு சொல்லியிருக்கேன். இதுக்கு மேல என்ன சொல்ல முடியும்?
இதுலதான் சார் ஒரு சின்ன இதுலதான் சார் சின்ன ஒரு கேள்வி இருக்கு சார் கிட்ட.
திருப்பி திருப்பி இதையே கேட்கிறீங்களே,
கௌதம் தப்பு பண்ணாரா?
எனக்கு யாருன்னே தெரியல சார்.
நீங்க பாத்தீங்களா அந்த வீடியோ காட்சியை பாத்தீங்களா?
சார் ஒரு ஒரு நிமிஷம், ஒரு ஒரு நிமிஷம், ஒரு ஒரு ஒரே நிமிஷம்.
அவர் என்ன கேட்டாங்க? அதாவது கவுன்சிலர் தொகுதியே குற்றவாளி
நான் இன்ஸ்பெக்டர் ஆஃப் போலீஸ்ல சார், ஸ்டேஷன் ஸ்டேஷன் ஆபீசர் இல்ல நானு.
சரிங்க,
காவல்துறை நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்றமே. நான் இப்ப ஏங்க அவர் தப்பு செஞ்சாரு இவர் தப்பு செய்யலன்னு சொல்லியே, யார் தவறு செஞ்சாலும் நடவடிக்கை எடுங்கன்னு சொல்றோம்.
நடவடிக்கைன்னு சொல்லிட்டீங்க சார். ஆனா மூணு கேஸ் அவர் மேல போட்டிருக்காங்க, பையன் மேல.
அதை நான் கேட்கிறேன், இப்பதானே சொல்றீங்க, என் கவனத்துக்கு கொண்டு வந்திருக்கீங்க. நான் பேசுறேன், எஸ்பி கிட்ட பேசுறேன், அதுக்கு என்னங்க நடந்துச்சு, இது மாதிரி தவறா போடுறீங்கன்னா நம்ம உண்மையான குற்றவாளி அடையாளம் காணுங்கன்னு சொல்லுவோம்.
இந்த ஆன்சருக்காக தான் சார் கேட்டேன், வேற ஒண்ணு.
சரி, ஓகே, வெரி வெரி குட், அருமையான கேள்வி, ரைட், வாழ்த்துக்கள். அடுத்தது.